ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் பண்டிகையை எந்த நேரத்தில் கொண்டாட வேண்டும், பொங்கல் பானை எந்த நேரத்தில் வைக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்கழி மாசத்தை எப்படி தனுர் மாசம் அப்படின்னு சொல்றாலோ அதே மாதிரி தை மாசத்தை மகர மாசம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மகர மாசம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் தை திருநாள், மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. இந்த நாள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. ஏன்னா சூரிய பகவான் தான் பிரத்யக்ஷ தெய்வம். நம்ம தினம்தோறும் எழுந்த உடனே பார்க்கக்கூடிய பிரத்யக்ஷ தெய்வமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆரோக்கியத்தை தருபவர். அதனால வருஷத்துக்கு ஒரு முறை சூரிய பகவானுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடின்னு இருக்கோம். இந்த சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது நல்ல நேரத்துல பண்ணினோம்னா ரொம்ப நல்லது. சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய இந்த பொங்கல் வைக்கும்போது நல்ல நேரத்துல வைக்கணும். அந்த காலத்துலலாம் பொங்கல் பானை வந்து மண் பானையில வைப்பா. அடுப்புல வச்சு பொங்கல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவா. இப்போ எல்லாம் நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ், கேஸு அப்படின்னு வந்ததுனால நம்ம வந்து நல்ல நேரம் பார்த்து பிரத்யக்ஷமா சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். பொங்கல் எப்படி வைப்பது அப்படின்னா, அடுப்பை முதல்ல சுத்தமாக தொடச்சிட்டு கோலம் போட்டு நம்ம எந்த பாத்திரத்துல பொங்கல் வைக்க போறோமோ அந்த பாத்திரத்தையும் அலம்பி அந்த பாத்திரத்துக்கு ஃபுல்லா மஞ்சள் பூசி சந்தன குங்குமம் வைத்து கொத்து மஞ்சள், கிழங்கு மஞ்சள் சொல்லுவா. இந்த மஞ்சள்ல வந்து இலையோடு இருக்கும் மஞ்சள் கிழங்கு. அந்த மஞ்சள் கிழங்கை வந்து அந்த பானையில சுத்தி அலங்காரம் பண்ணி நல்ல நேரம் பார்த்து அந்த பொங்கல் பானை அடுப்புல வச்சு பொங்கல் பண்ணணும். அப்படி பண்ணின பொங்கலை தான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சூரிய பகவானுக்குன்னு உண்டான நமஸ்காரத்தை பண்ணி பூஜை செய்ய வேண்டும். இந்த வருஷம் வரக்கூடிய பொங்கலானது ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வர்றது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ராகு கால யமகண்டம்லாம் இருக்கும். அந்த சமயம்லாம் இல்லாம நல்ல நேரம் பார்த்து பொங்கல் பானை வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பொங்கல் திருநாள் அன்னைக்கு 9:10 யமகண்டம், 3:04 ராகு காலம். அதனால காலையில 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சுக்கிரன் ஹோரையில் பொங்கல் பானை வைப்பது நல்லது. இந்த சமயத்துல பொங்கல் வைக்கிறதுனால செல்வங்கள் அபிவிருத்தியாகும், மனசு சந்தோஷங்கள் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அப்படி அந்த நேரத்துல செய்ய முடியலன்னா கவலையே பட வேண்டாம். அதுக்கு அடுத்த டைம் நண்பகல் 12 மணி முதல் 1 மணிக்குள் குரு ஹோரையில் பொங்கல் பானை வைத்து பூஜை செய்வது உத்தமம். இந்த குரு ஹோரையில பொங்கல் வைக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஞானம் அபிவிருத்தியாகும், கல்யாணமாகாதவர்களுக்கு கல்யாணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதனால இந்த சமயத்துல பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது உத்தமம். பொங்கல் செஞ்சு முடிச்ச உடனேவே கரும்பு பொங்கல் எல்லாம் வச்சு சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லி நமஸ்காரம் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரிய பகவான் நமஸ்கார பிரியர். சூரிய நமஸ்காரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குறிப்பாக இதயம் சம்பந்தப்பட்ட நோய், கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை நிவர்த்தி செய்பவர் சூரிய பகவான். அவருக்கு சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப விசேஷம். இந்த மந்திரத்தை சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்து பொங்கலை நைவேத்தியம் செய்து கற்பூரஹாரத்தி செய்து மனதார பிரார்த்தனை செய்ய சூரிய பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைத்து வாழ்வில் அனைவரும் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கலாம். சூரிய நமஸ்கார மந்திரம். ஓம் மித்ராய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் பானவே நமஹ, ஓம் ககாய நமஹ, ஓம் பூஷ்ணே நமஹ, ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமஹ, ஓம் மரீச்சயே நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சவித்ரே நமஹ, ஓம் அர்க்காய நமஹ, ஓம் பாஸ்கராய நமஹ. பொங்கல் அன்னைக்கு முடிஞ்சதுன்னா கோவிலுக்கு போய் நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கோ, கமெண்ட் செய்யுங்கோ. அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேருக்கு எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கணும்னு தெரியாம கஷ்டப்படுவா. அவளுக்கெல்லாம் இந்த வீடியோ உதவியா இருக்கும்.
அதனால இந்த தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடி எல்லாரும் மகிழ்ச்சியுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து.